நாகை அருகே வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்த குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் கிராம மக்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் தெற்கு பொய்கை நல்லூரில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்த குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு உயரிய சிகிச்சை அளிக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணின் மகளின் படிப்பிற்கு உதவ வேண்டும் மற்றும் அரசு வேலை வழங்க வேண்டும், மேலும் நாகப்பட்டினத்தில் நிலவும் கஞ்சா சாராயத்தை ஒழிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் கிராம மக்கள் இணைந்து பறவை கடை வீதியில் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மாவட்ட செயலாளர் லதா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசாரும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.